மீனத்துடைய கஷ்டகாலம் முடிந்து நஷ்டங்கள் எல்லாம் மறைந்து மிகப்பெரிய அளவில் லாபம் உங்களின் வாழ்க்கையில் அதிகரிக்க போகுது. அதனால இந்த காலகட்டத்தில் எந்த தொழிலில் வேணாலும் நீங்கள் பணத்தை முதலீடு செய்யுங்கள். நிச்சயமாக அந்த பணம் வெற்றியை மட்டுமே தான் உங்களுக்கு தரும். இது நாள் வரைக்குமே நீங்கள் எந்த விஷயத்தில் பணத்தை போட்டாலுமே நஷ்டத்தை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? செல்வத்தையும் செல்வ வளத்தையும் வாரி வழங்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் உங்களின் வாழ்க்கையை புரட்டி போட போகுது. மிகப்பெரிய உயரத்தை நோக்கி meenam நகரப்போகுது. தயவு செய்து உடற்பயிற்சியை தினமும் அரை மணி நேரமாவது செய்யுங்க. அப்பொழுதுதான் உங்களின் மனதை உங்களின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியும். காரணம் என்னன்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் தினமும் உங்களை இழிவாகவும் ஏளனமாகவும் பேசி உங்களின் மனதை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவர்களை கண்டு தயவு செய்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் தவற விடாதீங்க. உங்களின் லட்சியத்தை நோக்கி நகராமல் நின்று போய் விடாதீர்கள். இன்று யாரெல்லாம் உங்களை இழிவாக பேசுகின்றார்களோ நல்லா நினைவில் வச்சுக்கோங்க, நாளை எதிர்காலத்தில் அவர்கள் உங்கள் கண் முன்னே நிச்சயமாக கஷ்டப்படுவார்கள். அதனால அப்படிப்பட்டவர்களுக்காக உங்களின் லட்சியத்திலிருந்து நீங்க விலகாமல் இருக்கணும். வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது அன்பான மீன ராசி அன்பர்கள், தயவு செய்து சனிக்கிழமை தோறும் இந்த பெருமாளுக்கு மனதார மாவிளக்கு போட்டு உங்களின் அனைத்து ஆசைகளையும் விருப்பங்களையும் அந்த நாராயணனுடைய திருவடிகளில் வையுங்க. மிகப்பெரிய அளவில் ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. இந்த நேரத்தில் நாம் நமக்கு இருக்கக்கூடிய செல்வத்தை பெருக்கிக்கணுமே தவிர எந்த ஒரு தருணத்திலையுமே குறைத்து கொள்ளக்கூடாது. காதலில் நீங்க தோல்வியுற்றவர்களா? தயவு செய்து கடந்த காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை தொலைக்காமல் இருங்க. நிச்சயமாக எந்த உறவு உங்களை விட்டு பிரிந்ததோ அந்த உறவு நிச்சயமாக உங்களை தேடி வந்தே தீரும். மீனத்தில் இருக்கக்கூடிய முதியோர்கள் பேர குழந்தைகளின் அன்பை தொலைத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய அளவில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உறவு உங்களை தேடி வந்து கட்டி அணைக்கும். திருமண வாழ்க்கை நீங்கள் நினைத்தது போல இன்பமாக மாறும். அதாவது இத்தனை நாள் சண்டை சச்சரவுமாகவே இருந்தது இல்லையா, அந்த திருமண வாழ்க்கை நீங்கள் நினைத்தது போல் மிகப்பெரிய அளவில் இன்பமாக மாறும். அதனால் தயவு செய்து சனிக்கிழமை உங்களால் முடிந்தால் காகத்திற்கு மிகப்பெரிய அளவில் மனதை சாந்தி நிலையில் வைத்து கொண்டு கருப்பு உளுந்தை வையுங்க. கருப்பு உளுந்து சனீஸ்வரனுக்குரியது. அப்பேற்பட்ட தானியத்தை நீங்க காகத்திற்கு வைக்கும் பொழுது அந்த சனீஸ்வரனின் மனம் குளிரும். இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க பெருமாளை மனதில் மனதார எண்ணிக்கொண்டு சனீஸ்வரனுக்கு உணவளிக்கும் பொழுது அந்த சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் உங்களின் மீதிருந்து விலக வேண்டும் அப்படின்றது பிரபஞ்சத்தின் விதி. மிகப்பெரிய தேவ ரகசியம் இன்னைக்கு மீனத்தை தேடி வந்திருக்குன்னா meenam வாழ்க்கையில படிப்படியாக உயரப்போகுது. சனி பகவான் உங்களை விட்டு படிப்படியாக விலகப் போகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். போராடிய போராட்டத்திற்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கப் போகுது. ஆமா, மீனத்துடைய வாழ்க்கையில போராட்டம் இல்லாம இருந்ததே கிடையாது. படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலையை செய்யாமல் ஏதோ ஒரு வேலையை மன விருப்பம் இல்லாம செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? உங்களுக்கு ஏற்ற வேலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முடிவில் நிச்சயமாக உங்களின் வீட்டு வாசலை தேடி வரும். அப்படி வரும்பொழுது தயவு செய்து அந்த வேலையை கைவிடாமல் இருங்க. உங்களின் குடும்பத்தையே இடம் மாற்றக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். அந்த வேலையால் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் வேலைக்கு ஏற்ற முடிவுகளை எடுத்தால் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். meenam வாழ்வில் உயரக்கூடிய காலம்தான் இது. நீங்க மனதை ஒருநிலைப்படுத்தணும். தயவு செய்து இரண்டு மூன்று முடிவுகளை ஒரே நேரத்தில் யோசிக்காம வாழ்க்கைக்கு என்ன தேவை, எதை செய்தால் நாம் பள்ளத்திலிருந்து மேலே வர முடியும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் தவறான முடிவுகளை தவறானவர்களுக்காக எடுக்காதீங்க. தவறானவர்கள் அப்படின்னு சொல்றதே உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் தான். ஏன்னா இது நாள் வரைக்குமே நீங்க செஞ்ச எந்த விதமான நன்றியையும் அவர்கள் யோசிக்கவில்லை. ஆகையால் அவர்களுக்காக நீங்க உங்களின் வாழ்வை துளைக்காமல் இருங்க. இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க உங்களின் மனதிற்கு பிடித்த விஷயத்தை செய்ய முடியும். அடிமை வாழ்க்கையை விட்டு வெளியே வர முடியும். இது நாள் வரைக்குமே உங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். நீங்க சுதந்திரமான வாழ்க்கையை வாழப் போறீங்க. மீனத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கணவரின் அன்பிற்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. கணவர் உங்களின் வார்த்தைகளை காதில் வாங்காமையே இது நாள் வரைக்கும் இருந்தார். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த நாராயணனுடைய அருளால் கணவர் உங்களின் பேச்சை கேட்டு நடப்பார். உங்களின் சொற்களை மிகப்பெரிய அளவில் வேத மந்திரமாய் ஏற்பார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான். சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு மனதார மாவிளக்கு போட்டு உங்களின் ஆசைகள் நிறைவேற வேண்டும். நான் இன்னமும் வாழ்வில் செல்வ வளத்தை பெற வேண்டும் அப்படின்னு வேண்டுங்க. மிகப்பெரிய அளவில் அந்த செல்வத்திற்கே அதிபதியான மகாலட்சுமியின் அருள் உங்களை தேடி வந்தே தீரும். மீனத்தில் இருக்கக்கூடிய உங்களின் வீட்டு வாசல் கதவை திறந்ததுமே உங்களின் கண்களில் படுமாறு பெருமாள் படத்தை மாட்டி வையுங்க. நீங்க உள்ள நுழைந்ததுமே உங்களின் கண்களில் அந்த நாராயணனுடைய திருவுருவப்படம் பட வேண்டும். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் நஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போகும், லாபம் அதிகரிக்கும். பிறந்த ஊரில் இது நாள் வரைக்குமே சந்தோஷமே இல்லாத ஒரு நிலையை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? வெளியூரிலும் வெளிநாடுகளிலும் உங்களின் வாழ்க்கை பயணம் தொடங்கக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. அதனால விதி எந்த வழியை உங்களுக்கு காட்டுதோ அந்த வழியில் நம்பிக்கையுடன் நடந்து செல்லுங்கள். நிச்சயமாக இனி ஒரு பொழுதும் தவறி இடறி விழாமல் இருப்பீர்கள். உங்களுடன் அனுக்ஷணமும் அந்த கோவிந்தனுடைய பரிபூரணமான அனுகிரகம் கூடவே வரப்போகுது. அதனால அதிகமான மன அழுத்தத்தை இனியும் மேற்கொள்ளாமல் இருங்க. எல்லாருமே துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு கடந்த காலத்தை நினைக்காமல் இருங்க. குதிரைக்கு இருபுறமும் கண்கள் கட்டப்பட்டிருக்கும். அப்பொழுதுதான் அது அதனுடைய பாதையில் வெகு விரைவாக ஓடி வெற்றியை அடையும். அதை போல மீனத்தினுடைய இருபுற கண்களும் கட்டப்பட வேண்டும். உங்களின் பார்வை நேர்பார்வையாக மட்டுமே தான் இருக்கணும். முன்னேறி மட்டுமே தான் செல்லணும். தயவு செய்து பின்னோக்கி கடந்த காலத்தை பார்த்து உங்களை நீங்களே மன அழுத்தத்தில் ஆழ்த்தி கொள்ளாதீர்கள். வாழ்க்கை அதில் பாதாளத்திலேயே முடிந்து விடுமோ அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா? மிகப்பெரிய அளவில் அந்த தெய்வமே உங்களை கையை பிடிச்சு மேலே தூக்கி விடக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. உங்களின் முயற்சியை கைவிடாமல் இருங்க. மிகப்பெரிய அளவில் முயற்சி திருவினையாகும். meenam வாழ்க்கையில் வெற்றியை அடைந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசிக்கு மிகப்பெரிய வேலை கிடைக்கப் போகுது. நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்க போகுது. மீன ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய. நன்றி.